ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா வந்து கண்ணீரில் அப்படியே நனைஞ்சிட்டாங்க அப்படிங்கிறத பற்றி பேச போகிறோம். அப்புறம் விசித்ராவுக்கு ஒரு ஆப்பு ஹாட் ஸ்டார்லேருந்தே வச்சுருக்காங்க. அது என்ன ஆப்பு அப்படிங்கிறதை பற்றி பார்க்க போகிறோம். ஆப்பு ஆப்பு ஆப்பிள் ஆப்பு அப்படிங்கிறது தான். அடுத்து பாரதியாராக மாறி வேற லெவலில் களத்தில் கலக்கு கலக்கு என்று கலக்கி கொண்டிருக்கும் மாயா அவர்களை பற்றியும் நம்ம வந்து பேச போகிறோம். ஸோ மொத்தம் மூணு டாபிக். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி எபிசோட் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஸ்டார்ஸ். காலையிலே பிக் பாஸ் வந்து ஃப்ரீஸ் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணி அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா கிரிஞ்சு பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஒரு பக்கம் ஃப்ரீ ஸ்டார்ஸ் சொன்னவொடனே அர்ச்சனாக்கு வந்து பார்த்தீங்கன்னா குடங்குடமாக தண்ணி வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா இந்த ஹாஸ்டல் கேர்ள்ஸ்லாம் இருப்பாங்க தெரியுமா, அவங்களுக்கு அவங்க அம்மா வரான் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, என் ஃப்ரெண்ட்லாம் நிறைய பேர் ஹாஸ்டலில் இருக்காங்க. அவங்களாம் வந்து சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஃபோன் பண்ணி உங்கள் அம்மா வராங்கடி இன்றைக்கி பார்த்துருக்கணும்னா அப்படியே அப்படியே அழுவாங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அதே மாதிரியே இன்றைக்கி அர்ச்சனா பார்க்கும் பொழுது ஃப்ரீ ஸ்டாஸ்க்குன்னொடனே அவங்க நினச்சி அழுது, அப்புறம் தினேஷ் வந்து பார்த்தீங்கன்னா போய் சமாதானப்படுத்தி ரவீனா என்னன்னு கேட்க கண்ணில் தண்ணி வச்சுண்டா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, எதுக்கு என்னென்ன அம்மா அப்பா பார்க்க போகிறேன் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு விஷயம் வந்து பண்ணார். ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. ஸோ அடுத்து ஃப்ரீ ஸ்டார்ஸில் கொஞ்சம் கொஞ்சமாக அப்பப்போ வந்து பிக் பாஸ் எப்பயும் விளையாடுவார்ல, ஃப்ரீஸ் ரிலீஸ் லூப் அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த மாதிரி வந்து பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஆனால் காலையில் அர்ச்சனா வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சண்டை போடலான்ற மூடில் வந்துட்டாங்க போல தெரியுது. மாயா வம்பிழுத்துட்டே இருந்தாங்க. முத வந்து திருக்குறள் படிக்க சொல்லி தரும்போது அங்கே போய் உட்காந்துக்கிறது, அப்புறம் சமைக்கும் பொழுது நான் உப்புமா தனியாக சமைக்க போகிறேன், எனக்கு வந்து மாயா வேணும்ன்ற மாதிரி அடம் பிடிக்கிறது. அதை தினேஷ் வந்து கண்டுபிடிச்சி ஸ்ட்ராட்டஜிக்கு கூப்பிட்றா மாயாவை, போயிடாத அப்படின்ற மாதிரி ஒரு வார்ன் பண்ணது. யாம் அறிவேன் உன்னுடைய ஸ்ட்ராட்டஜி அப்படின்ற மாதிரி, நீங்கள் வந்தால் நீங்கள் சும்மா ஹெல்ப் தான் பண்ணிட்டு இருப்பீங்க, பேச மாட்டீங்க, ஆனால் மாயா வந்தால் நல்லா பேசுவா அப்படின்னோடனே நல்லா பேசிடுவா, நீ தனியாக பண்ணு அப்படின்ற மாதிரி சண்டையை வந்து வர்றேன்னு சொன்ன சண்டையை கூட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கி வந்து போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். அப்போ இந்த பாரதியார் கெட்ட போட்டு அவங்க வந்து போயிட்டு இருக்கும் பொழுது நம்ம அர்ச்சனா வந்து கூப்பிட்டு கூப்பிட்டு கலாய்க்கிறாங்க, வாங்க வாங்க எங்கே போகிறீங்க, வாங்க இங்கே வாங்க வாங்கன்னு. ஐயோ இவ்வளோ ஆடிஷன் வச்சு தான் எடுத்தீர்களா அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் கேமரா கிட்ட வந்து முறையிட்டு நம்ம மாயா வந்து பார்த்தீங்கன்னா மிரண்டே போயிட்டாங்க. அதாவது அர்ச்சனாவை பார்த்து பயந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். வெளியே போய் எனக்கு இவளை பார்த்தா பயமாக இருக்குது, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங் வந்து ஏற்படுத்திட்டாங்க. எப்போ தான் சண்டைக்கு கூப்பிட்றா, சண்டைக்கு வாடா சண்டைக்கு வாடா அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ண அர்ச்சனா இன்றைக்கி வந்து அடிச்சு தூக்கலான்னு பார்த்தாங்க. பட் அதுக்குள்ளேயும் அவங்கள அழ வச்சு அவங்களுடைய இன்னர் சைல்டு வந்து வெளியே வந்துருச்சு அப்படின்ற மாதிரி. ஸோ வெளியே வந்து அது வந்து பார்த்தீங்கன்னா அழுது அது ஒரு பக்கம் வந்து போயிட்டுருக்கு. அப்புறம் இந்த கெட்டப் மேக் ஓவர் வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் போட்டுட்டு பாடுறா இன்னைக்கு மாயா சூப்பராக செய்வா அப்படி இப்படின்றான். டே விக்ரம், நீ எவ்வளோ தூரம் வருபட்டாலும் திருப்பி வந்து மாயா ஆயான் இருக்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ மீசையெல்லாம் பொறுமையாக வந்து வரைஞ்சி விட்டு மணி ஹெல்ப் பண்ணி, ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்து அவங்கள தூக்கி அப்படியே ஹைலைட் பண்ணுறாங்க மாயாவை. எதுக்குமே அப்படி பண்ணுறேன் அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரிய மாட்டேங்குது. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் ஹாட் ஸ்டாரில் வந்து பார்த்தீங்கன்னா விசித்ரா இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. என்னன்னா, இந்த வீட்டில் யார் கிச்சனில் பிரச்சனை பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு அதில் விசித்ராவுக்கு 60% வாக்குகள் இருக்குது. சரியா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த இடத்துல ஹாட் ஸ்டாரில் நம்ம தினேஷ் இருக்க 20%, அடுத்து 19% அர்ச்சனா. ஏன்னா கிச்சனில் தான் அந்த மெஜாரிட்டி ஆஃப் the சண்டை வரும் அப்படின்றதுனால இந்த போல் கரெக்டாக கேட்கப்பட்டிருக்கு. அதில் எல்லாரும் வந்து விசித்ராவை சொன்னது அப்படிங்கிறது பயங்கரமாக இருந்தது அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ விசித்ராவுடைய எங்கடா போனீங்க எல்லாம் போய் ஹாட் ஸ்டாரில் ஓட்டு போடுங்கடா அப்படின்ற மாதிரி அங்கே போய் இந்த இதுக்கு ஓட்டு போடுவாங்கல்ல, உண்மையாக இவங்கள தான் நான் ஜெயிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு அந்த ஓட்டை மாற்றி போட்டாங்களான்னு தெரில. அது ஆக்சுவலாக சண்டை வர்றதுக்கான ஓட்டுறா, அதை போய் விசித்ராவுக்கு ஃபஸ்ட்டு வச்சுருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஃபீல் வந்து இருந்துச்சு. ஸோ ஆக மொத்தம் வேற லெவல் எபிசோட் இன்னைக்கு இருக்கும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ கூடிய விரைவில் மாயா அர்ச்சனா சண்டை வரும் அப்படின்ற மாதிரி ஒரு கிளிம்ஸ் கொடுத்தாலும் அது அடுத்த வாரம் தான் வரும் போல தெரியுது. இந்த வாரம் எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை வாரம். மீண்டும் சந்திப்போமா? Good bye.